நடக்கும் செய்திகளை உடன்புடன் தெரிந்து கொள்ள அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ரெண்டு மூணு கூட நீங்க பாத்துருப்பீங்க ஏன்னா அதுதான் உங்களோட வாழ்க்கை எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்திரிக்காவது சந்திப்புங்கிறது இது ரெண்டாவது முறையோ மூணாவது முறையோ தான் சோ ஏதேனும் கிளை இருந்தால் தயவு செய்து நேரடியா கூறவும் ஏன்னாட்டா நாங்க இங்க வந்திருக்கிறே வந்து நாங்க இன்னும் கத்துக்கிறதுக்கு இன்னும் நாங்க கத்துக்கிட்டத மற்றவங்களுக்கு கத்து அதனால ஏதேனும் தயவு செஞ்சு நேரடியாக கூறலாம் கராத்தே மாஸ்டர்களிடம் ஏற்பட்டுள்ள பாகுபாடுகளை கரைந்து ஒற்றுமையை ஏற்படுத்தி அற்புதமான தற்காப்பு கலையான கராத்தேவின் பயன்களை ஒவ்வொரு பொதுமக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்து ஒரு பாதுகாப்பான சமுதாயத்தின் ஆரோக்கியமான வாழ்வையும் நம்முடைய குழந்தைகளுக்கும் நாளைய தலைமையினருக்கும் ஏற்படுத்துவதற்காக சென்னையை தலைமை கொண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு துவங்கப்பட்டது இந்த உலக கராட்ட மாசுபை சங்கம் பொதுவா சங்கம்னாலே வந்து அமெரிக்கா ஐரோப்பியா மத்த ஏழை நாடுகள்லதான் இருப்பாங்க அங்கதான் வந்து எங்க மாஸ்டர் போய் வந்து உறுப்பினர்களா சேர்வாங்க ஆனா ஒரு இந்தியன் என்ற முறையில் ஒரு தமிழர் தன்னால் எல்லாம் முடியும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இந்த சங்கத்தை தொடங்கி வெறும் ஐந்தே கால ஆண்டில் ஐந்து நாடுகளில் உறுப்பினரை கொண்டு உலகில் ஒரு மாபெரும் கராச்சியார் சங்கமாக நாங்கள் உருவெடுத்து ஐரோப்பிய ஜப்பானிய சங்கங்களுக்கு எதிராக ஒரு வலுவான நிலைப்பாட்டை மேற்கொண்டுள்ளோம் நாங்கள் சங்கத்தை தொடங்கியது மேலும் எங்களுடைய சங்க உறுப்பினர்களுக்கு மட்டும் நன்மை காய்க்க வேண்டும் என்ற நோக்கம் அல்ல நமது நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் ஏதேனும் செய்ய வேண்டும் என்ற உன்னத இந்த சங்கத்தை துவங்கினோம் நம் முன்னோர்கள் இந்த அற்புதமான பூமியில் நாம் வாழ்வதற்கும் வளர்வதற்கும் ஒரு பாதுகாப்பான சமுதாயத்தையும் ஏற்படுத்தி நமக்கு கொடுத்திருந்தனர் கடந்த சில தசாப்தங்களாக அந்த பாதுகாப்பு குறைந்து இன்று ஒரு தனி மனிதரின் பாதுகாப்பு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது அது வளர்ந்த நாடுகள் மட்டுமல்ல வளர்ந்து கொண்ட அனைவரும் சேர்த்துதான் அண்மையில் நடந்த காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலாக இருக்கட்டும் அல்லது அமெரிக்காவின் ஜனாதிபதி தேர்தலின் போது டொனால்டு டிரம்புக்கு எதிராக நடந்த தாக்குதலாக இருக்கட்டும் இங்கு தனி மனிதரின் பாதுகாப்பு என்பது நம் நாட்டின் மட்டுமல்ல பொருளாதாரத்துல நாங்கதான் பெரியாலும் கொண்டிருக்கின்ற அமெரிக்காவிலும் கூட மிகப்பெரிய அச்சுறுத்தலாக தான் இருக்கின்றது இதனை நம்முடைய தற்காப்பு கலையான கல கலாச்சாரை கொண்டு எவ்வாறு சரி செய்யலாம் என்று நாங்கள் ஆலோசித்த போது எங்களுக்கு தோன்றிய விஷயத்தை நான் இன்று உங்களுக்கு பங்கேற்கிறேன் தொழில்நுட்பத்துல மிகப்பெரிய அளவுல வளர்ந்திருக்க உலகம் ஆனால் தனி மனிதனோட பாதுகாப்புங்கிறது பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு கேள்விப்பெரியாதான் இருக்கு எல்லை பாதுகாப்பு படை ராணுவம் மத்திய மாநில அமைச்சரவை மாவட்ட நிர்வாகம் என பல கட்டங்களாக பல அடுக்குகளாக பாதுகாப்பு அரசாங்கம் செய்தாலும் அப்பாவி மக்களுக்கு எதிராகவும் கொலை கொள்ளை தீவிரவாத தாக்குதல் கற்பழிப்பு போன்ற குற்றச்செயல்கள் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது இன்று நிறைய போலீஸ் ஸ்டேஷன் நிறைய நீ நீதிமன்றங்கள் நிறைய சிறைச்சாலைகள் போய் மக்களை பாதுகாப்பதற்கு ஆனாலும் நாம் நம் மனதில் நமக்கு பாதுகாப்புக்கு தேவையான விஷயத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பது நாங்கள் மிகவும் உறுதியாக இருக்கின்றோம் மக்களின் பாதுகாப்பை மேம்படுத்த அரசாங்கம் மட்டும்தான் அனைத்தும் செய்ய வேண்டும் நாம் எதற்காக தலையிட வேண்டும் என்று நினைத்தால் அது தவறாகும் ஏனென்றால் நம் குழந்தைகள் நன்றாக வாழ வேண்டும் என்றால் ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு நாம் தான் முயற்சி செய்யறோம் வந்து வேலை பார்க்கிறோம் நம்மளோட குழந்தைங்க அவங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா தான் எல்லாருமே வந்து வேலை பார்க்கிறோம் நம்மளோட பெரும்பாலான பகுதியை நம்முடைய பெற்றவர்களுக்கும் நாம் பெற்றவர்களையும் பாதுகாப்பாதான் வளர்க்க தான் நாம் செலவிடுகிறோம் அப்படிப்பட்ட விஷயத்தை நாம் அரசாங்கம் செய்யும் என்று நிற்க முடியாது அனைத்தையும் சேவை நாங்கள் இங்கு ஒன்று போயிருக்கிறோம் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் எட்டு கோடி மக்களுக்கு இந்த தற்காப்பு கலையை இலவசமாக பயிற்றுவிக்க எங்களுடன் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட கராக்கை மாஸ்டர்கள் இணைந்துள்ளன முதல் கட்டமாக இந்த தற்காப்பு கலையை இலவசமாக தமிழகம் கேரளா கர்நாடகா ஆந்திரா தெலுங்கானா மத்திய பிரதேசம் குஜராத் கோவா பாண்டிச்சேரி ஆகிய ஒன்பது மாநிலங்களிலும் இந்த திட்டத்தை செயல்படுத்த இருக்கிறோம் இந்த இலவச தற்காப்பு கலையை பயிற்சிவிக்கும் எங்களுடைய கராட்டை மாஸ்டர்களுக்கு மத்திய திறன் மேம்பாட்டு ஆணையத்தின் மூலமாக உள்ள ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யக்கூடிய தற்காப்பு கலை பயிற்சியாளர் சான்றிதழ் நாங்கள் பயிற்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம் பொதுமக்களுக்கு தற்காப்பு கலையை பயிற்சிவிக்கும் எங்கள் அனைத்து மாசுகளும் மத்திய சான்றி மத்திய அரசின் சான்றிதழ் பெற்று இந்த பயிற்சியை பயிற்சி போகிறார்கள் இந்த தன்னலமற்ற செயலை செய்வதற்கு நாங்கள் மக்களிடமோ அரசிடமோ பணமோ பதவியோ அல்லது வேலைவாய்ப்போ கேட்பதில்லை மாறாக அனைவரின் ஒத்துழைப்பதான் நாங்கள் கேட்கிறோம் காரணம் என்னவென்றால் சொல்லிக் கொடுத்தா நாங்க தயாரா இருக்கோம் அதை கத்துக்கிற மனப்பான்மை இருந்தாதான் நாங்க வந்து அதை வந்து கொண்டு போய் சரியா சேர்க்க முடியும் அதே போல அரசாங்கம் எங்களுக்கு ஆஹ் பணம் கொடுத்து ஊக்கம் அளித்தாதான் இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சாதான் அப்படின்ட்டு நாங்க உதவி நிற்க தயாரா இல்லை அதனால வந்து நாங்க இதுக்காக வந்து யார்கிட்டையும் வந்து பணமோ எந்த விதமான எதிர்பார்ப்போ இல்லாமல் எங்களுக்கு எங்க மக்கள் இந்த நாடு பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும் அதுக்கு எங்களாலான ஒரு முயற்சி தான் இது இந்த அற்புதமான கரச்சை கலையின் தற்காப்பு கலையை ஒவ்வொரு மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்து நம்ம நாட்டை பாதுகாப்பிலும் ஆரோக்கியத்திலும் வளர்ச்சியிலும் மேம்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் உறுதி இந்த தன்னலமற்ற செயலில்